Om Sri Sairam. நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் அருள் உரை. இறைவனை பற்றி தியானிக்க சிறந்த இடம் மற்றும் நேரம் எது? நமது அன்பான பகவான் இன்று நமக்கு அன்புடன் நினைவூட்டுகிறார். எங்கும் நிறைந்த இறைவனின் சிந்தனையில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு நேரமோ இடமோ வரம்புகள் இல்லை. இதற்கு புனித இடம் அல்லது சிறப்பு நேரம் போன்ற எதுவும் இல்லை. மனம் எங்கெல்லாம் தெய்வீக சிந்தனையில் மகிழ்கிறதோ அதுவே புனித இடம். அது எப்போதெல்லாம் அவ்வாறு செய்கிறதோ அதுவே மங்களகரமான தருணம். அப்போது ஒருவர் இறைவனை தியானிக்க வேண்டும். அதனால்தான் கடவுளை பற்றி தியானத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நேரமோ இடமோ இல்லை. மனம் எப்போது எங்கு விரும்புகிறதோ அப்போது நேரமோ இடமோ இருக்கிறது. ந கலா இமோனா யாத்ரா ந தேசியா இஷ்தலயா ஷ யாத்ரியா ராமா தே சித்தம் தத்ரா தியானா கேவலம் என்று முன்பே அறிவிக்கப்பட்டு உள்ளது. தூய்மையான இதயங்களை கொண்ட பூமியின் உப்பை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒழுக்கமான ஆன்மாக்கள் மூலம் உலகம் செழிப்பை அடைய முடியும். உலக நலனை மேம்படுத்தும் முயற்சியாக இந்த நிமிடத்திலிருந்து அனைவரும் அத்தகைய மகான்களின் வருகைக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். மகான்களின் ஆசீர்வாதங்களை பெற முயற்சிக்க வேண்டும். அன்றைய துன்பங்களை மறக்க முயற்சிக்க வேண்டும். இறைவனின் நாமம் இடைவிடாமல் ஜெபிக்கப்படும் போது தெய்வீக ஞானத்தின் நெருப்பு பக்தர்களுக்குள் வெளிப்படுகிறது. இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.